அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸ்டேஜ் டிவியினுடைய அடுத்த ஒரு நிகழ்வாக, அடுத்த ஒரு தொடராக ஆரம்பிக்க போகிற விஷயம்தான் இஸ்லாத்தின் பார்வையில் யூதர்கள். ஏன் அந்த தலைப்பு நாம எடுத்தோம், எதற்கு அதை இந்த மக்களிடத்தில் கொண்டு போகணும் நாம் யோசிக்கிறோம் என்றது காரணம், யூதர்களை பொறுத்தளவில் அவர்கள் மிக கொடியவர்கள் என்று முஸ்லிம்கள் சித்தரிப்பதாகவும், முஸ்லீம் அல்லாதவர்கள் மிக அறிவாளிகள் என்று சித்தரிப்பதாகவும், உலகத்தில் நடக்கக்கூடிய அழிவுகளுக்கு இவர்கள் தான் காரணம் என்ற ஒரு கூட்டம் சொல்லுது. உலகத்தில் மிகச் சிறந்த அறிவாளிகள் இவர்கள் தான் சொல்றாங்க. இறை வேதத்தை மாற்றியவர்கள் என்று சொல்றாங்க. இறை வேதத்தை மாற்றல, இவர்கள் தான் இறை வேதத்தை சரியா பின்பற்றுறவங்க சொல்றாங்க. இப்படி பல கருத்துக்கள் இருந்தது. இந்த கருத்துக்களை சரியான முறையில குர்ஆன் எப்படி இருக்கு, ஹதீஸில் எப்படி இருக்கு, இஸ்லாத்தின் பார்வையில முழுமையாக யூதர்களை எப்படி புரிந்து கொண்டிருக்கிறோம் என்பதை சொல்ல வேண்டிய கட்டாய தேவை இந்த காலகட்டத்தில். அந்த அடிப்படையில வெகு விரைவில், அதாவது எதிர்வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 6 மணிக்கு உங்களுக்காக இந்த ஸ்டேஜ் டிவியில யூதர்கள், இஸ்லாத்தின் பார்வையில் யூதர்கள் என்ற தொடர் வரும். அந்த ஒவ்வொரு தொடரிலும் எந்த குர்ஆன் வசனம், எந்த ஹதீஸ் பாவிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த ஹதீஸ், அந்த குர்ஆன் வசனத்தை PDF வடிவில ஒன்றோ எங்களுடைய இதுல பேஜ்களின் ஊடாக நாங்க என்ன செய்வோம், எங்களை அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோக்களின் ஊடாக அல்லது எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்புகளின் ஊடாகவும் உங்களுக்கு தர காத்திருக்கிறோம். நாங்கள் பேசும் விஷயம் எந்த இடத்தில் குர்ஆனில் இருக்கிறது, எந்த ஹதீஸில் இருக்கிறது என்பதை உங்களுக்கு அப்படியே தருவதற்கு முயற்சி செய்கிறோம். அந்த முயற்சியோடு உங்களுக்கு இந்த தொடரை தர்றோம் என்றது. இன்னும் இந்த தொடர் சம்பந்தமான உங்களுடைய கருத்து இன்னும் இதுல சேர்க்கப்பட வேண்டியது இருக்குது, இந்த தவறு இருக்கிறது என்று எங்களுக்கு சுட்டி காட்டுவதற்கு ஆதாரபூர்வமாக நீங்க சுட்டி காட்டுனீங்கன்னா அதை மாற்றிக்கொள்வதற்கும் நாம் தயாராக இருக்கிறோம். ஏனென்றால் எல்லாம் அறிந்தவர் எவரும் இல்லை. கொள்கையில் இந்த ஸ்டேஜ் ஸ்டாண்ட் வித் ட்ரூத், அதாவது உண்மையோடு நிலைத்திருங்கள் என்பதுதான் எங்களோட கொள்கை. பிழை இருந்துச்சா திருத்திக் கொள்வோம், பிழை இல்லையா அதை கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் என்ற கொள்கையோட தான் இந்த பயணம் போய் கொண்டிருக்கிறது. இதிலே நாங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களிலே தவறு இருந்தால், பிழை இருந்தால் தைரியமாக சுட்டிக்காட்டுங்கள். சுட்டிக்காட்டுவது விமர்சனமாக இல்லாமல் எங்களுக்கு அறிவுரையாக இருந்தது என்றால் மிகச் சிறப்பாக இருக்கும் என்று உங்களிடம் கேட்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.